அந்த இயேசு என்ற தேனு உங்க உள்ளத்துல வந்ததுன்னா அதை வாங்கி நீங்க புசிச்சீங்கன்னா வச்சீங்கன்னா அது இலவசமா கிடைக்கும். விலையேறப்பட்ட தேனுங்க, ஆனா இலவசமா கிடைக்கும். அந்த தேனு உங்க உள்ளத்துல போச்சுன்னா உங்க பாவடிங்க சாமியும், உங்க சாவடிங்க சாமியும். எங்க கூட்டம் ஊசிமணி பாசிமணி கொண்டு வந்து இங்க மருதமான தேன் உங்ககிட்ட கொடுக்க வச்சிருக்காரு. எல்லா வாழ்க்கையிலும் பாருங்க, கசப்பான தேன் இருக்கும். குடிப்பழக்கம் என்ற தேன், வேசித்தனம் என்ற தேன், எல்லா தவறான இச்சைகளும் வந்து உங்க மனசை நீங்களே கசப்பாக்கிட்டு இருக்கீங்க.
இருக்கு போ.
அந்த கசப்பை மாற்றி மருதமாய் இனிக்க வைக்கக்கூடிய ஒரே தேனு இயேசு என்ற தேன்.
அவர்கிட்ட இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய பாட்டிலே இருக்கு.
ஆமாங்க, அந்த தேனை வாங்கி நானும் ருசிச்சேன். ஒரு குடிகாரன பாவியா இருந்தேன் நானு. அந்த தேன் என் வாழ்க்கையை மருதமா மாற்றி உங்ககிட்ட பேச வச்சிருக்குதுங்க. உங்களையும் உங்க வீட்டுல இருக்கிற தகப்பனோ இல்ல தாயோ யாராலும் பிள்ளைகளாலும் இதை பழக்கங்களா இருக்கலாம், மாற்றி மருதமாய் மாற செய்யும் இந்த தேன். இந்த தேனை வாங்கி நீங்களும் உங்க குடும்பத்தோட உங்க பிள்ளைகளும் பெற்று ஆசீர்வாதமா இருக்க இந்த தேனை வந்து இலவசமாய் பெற்றுக் கொள்ளுங்க. ஓ டையா டப்பா டையா டப்பா டையா டப்பா உய்யா, ஓ டையா டப்பா டையா டப்பா டையா டப்பா உய்யா. தேனுமா தேனு, இது மருதமான தேனு.
தேனுமா தேனு, இது மதுரமான தேனு. தேனுமா தேனு, இது மதுரமான தேனு. இயேசுவின் தேனு, அது தெவிட்டாது பாரு.
ஏய், போன்ல பட்டுருச்சுடா.
இயேசுவின் தேனு, அது தெவிட்டாரு. இயேசுவை ருசி பார்த்து பாடுறேனே உங்கள் முன்னே பாரு. தேனுமா.
ஓ டையா டப்பா டையா டப்பா டையா டப்பா உய்யா.
சந்தோஷம் தருகின்ற நல்ல தேனே, சமாதானம் தருகின்ற வல்ல தேனே. சந்தோஷம் தருகின்ற நல்ல தேனே, சமாதானம் தருகின்ற வல்ல தேனே. கடையில விற்காத பியூர் தேனே, கடையில விற்காத பியூர் தேனே. அதை ருசி பார்த்து பாடுற உங்கள் முன்னே நானு. அதை ருசி பார்த்து பாடுற உங்கள் முன்னே நானு. வேணுமா?
ஏய், கிஷோரு, குட்டி பையன் ஆடுறான் பாரு, அவனை போய் ஆட சொல்றா.
பாவங்களை இந்த நல்ல தேனே,
எத்தனை பேர் ஆடுறாங்க பாரு.
இந்த வல்ல தேனே, பாவங்களை போக்குகின்ற நல்ல தேனே, சாபங்களை நீக்குகின்ற வல்ல தேனே, கடையில விற்காத பியூரத்தேனே,
ஏய் தம்பி, டேய். யுவராஜ், நீ பபுள்ஸ் விட்டு விடுறா.
கடையில விற்காத பியூரத்தேனே, அதை ருசி பார்த்து பாடுறேன் உங்க முன்னே நானே, அதை ருசி பார்த்து பாடுறேன் உங்க முன்னே நானே.
அப்படியே போய் அவனை வந்து ஆட சொல்றான்.
கல்வாரியில் உயிர்த்தெழுந்த நல்ல தேனே, நம் காயங்களை கட்டுகின்ற வல்ல தேனே.
யுவராஜ்,
கல்வாரியில் உயிர்த்தெழுந்த நல்ல தேனே, நம் காயங்களை கட்டுகின்ற வல்ல தேனே. கடையில விற்காத பியூரத்தேனே,
யுவராஜ், மேல விடு, மேல பார்த்து விடு.
கடையில விற்காத பியூரத்தேனே, அதை ருசி பார்த்து பாடுறேன் உங்க முன்ன நானு, அதை ருசி பார்த்து பாடுறேன் உங்க முன்ன நானு.
டேய்.
தையாண்டப்பா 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 உய்யா.
தேனுமா தேனு, இது மதுரமான தேனு. தேனுமா தேனு, இது மதுரமான தேனு. இயேசுவின் தேனு, அது தெவிட்டாது சாறு. இயேசுவின் தேனு, அது தெவிட்டாது சாறு. ருசி பார்த்து பாடுறேன் சாறு. இயேசுவை ருசி பார்த்து பாடுறேன் உங்க முன்ன பாரு. தேனுமா.
ஹalleluya.